உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே. கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே. கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. இயேசுவே உந்தனின் அன்பையே பாடிடுவே. இயேசுவே உந்தனின் கிருபையை உயர்த்திடுவே. இயேசுவே உந்தனின் அன்பையே பாடிடுவே. இயேசுவே உந்தனின் கிருபையை உயர்த்திடுவே.
அவர்களுடைய இருதயமும் எனக்கு தூரமாய் இருக்கிறது. இப்போ அவர்களுடைய இருதயம் எனக்கு தூரமாக இருக்கிறது. அவர்கள் யார்? யாருடைய இருதயம் ஆண்டவருக்கு தூரமாய் இருக்கிறது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏசாயாவின் புஸ்தகம் 29:13.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்ன செய்றாங்களா? தன்னுடைய வாயினால் என்னிடத்துல சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்ன செய்றாங்க? கனம் பண்ணுகிறார்கள். பாருங்க, தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறதா பாருங்க. யார் ஜனம்? ஆண்டவருடைய பிள்ளைகள். நிறைய பேர் இங்கதான் இருக்கிறோம். கை தட்டுற மாதிரி தான் இருக்குது, உதடு அசையுது, ஆனா இருதயம் எங்க இருக்குது? தூரமா இருக்குது. அப்ப இருதயம் தூரமா இருக்கிறத என்னால கண்டுபிடிக்க முடியுமா? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? நம்மளை படைத்த தேவனால கண்டுபிடிக்க முடியும். உங்க இருதயம் எங்க இருக்குது நேற்று. ஹல்லேலூயா. இந்த தேவ ஜனங்கள் என்ன செய்றாங்க? இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் தான். இவங்க யாரு? நம்மள மாதிரி ரட்சிக்கப்பட்டவங்க தான், நம்மள மாதிரி அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான், நம்மள மாதிரி ஆண்டவர்கிட்ட நன்மையை பெற்றவங்க தான். ஆனா இவர்கள் என்ன செய்யற? வாயினால துதிக்கிறாங்க, ஆனா இருதயம் எப்படி இருக்குது? தூரமா இருக்கிறது. அப்போ பாருங்க, தேவனுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் ஒப்பு கொடுக்காம அவர்கள் முன்னோர்கள் போதித்த, அவர்கள் முன்னோர்கள் செய்து வந்த சடங்காச்சாரத்துக்கு என்ன செய்யறாங்க? தன்னுடைய இருதயத்தை என்ன செய்யறாங்க? கொடுத்துட்றாங்க. இந்த இஸ்ரவேல் மக்கள் வராங்க ஆலயத்துக்கு, அவர் ஆராதனை செய்யறாங்க, அவருடைய உதடுகள் என்ன பண்ணுது? அவரை துதிக்குது. ஆனா இருதயம் எங்க இருக்குது? தூரமா இருக்குது. ஏன் தூரமா இருக்குது? ஏன் நெருங்கி வரல அப்படின்னா, அந்த முன்னோர்களை செய்த அந்த சடங்காச்சாரத்தினால, அந்த முன்னோர்கள் வழிபட்ட அந்த காரியத்தினால அவர்கள் என்ன செய்யறாங்க? ஒரு முழு இருதயத்தை ஆண்டவருக்குள்ள என்ன செய்ய முடியல? கொடுக்க முடியல. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் என்ன துதிக்கிறாங்க தான், ஆனா இருதயம் எங்க இருக்குது? தூரமா விலகி போயிடுச்சு. இருதயம் தூரமா விலகிட்ட பிறகு அவரிடத்துல இருந்து நம்ம என்ன நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்? நம்ம ஆலயத்துக்கே வந்தா கூட சரி, நம்ம தான் துதிக்கிறோம் பரவாயில்ல, பாடுறோம் பரவாயில்ல, எல்லாம் செய்யறோம், ஆனா இருதயம் இல்லை, எங்க இருக்குது? தூரமா இருக்குது. தூரமா இருந்த பிறகு ஆண்டவரால என்ன செய்ய முடியும்? நமக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சுவாபத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்க யாரும் அப்படி இல்லை, நீங்க யாரும் அப்படி இல்லை, வரவங்க யாரும் அப்படி ஆயிடக்கூடாது. நீங்க அவங்களுக்கு ஒரு முன்மாதிரி என்ன செய்யணும் இருக்கணும் என்பதற்காகத்தான் கர்த்தர் நம்மளோடு பேசுறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அதே வார்த்தை பாருங்க. இந்த இருதய தூரமா இருக்கிறவங்க யாருன்னு மத்தேயு சுவிசேஷம் 15:7 வாசிங்க சார்.
இருந்தான். மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனப்பண்ணுகிறார்கள்.
மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்துல சேர்த்து தங்கள் உதடுகளினால் என்னை கனப்பண்ணுகிறார்கள்.
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய்
அவர்கள் இருதயமோ எனக்கு எப்படி இருக்குது?
விலகி இருக்கிறது.
தூரமாய் விலகி இருக்கிறது. மாயக்காரரே, உங்க இருதயம் என்கிட்ட இல்ல, தூரமா விலகி போயிடுச்சு. ஆனா இங்கதான் இருக்கிறீங்க, என் கூட தான் இருக்கிறீங்க, இங்க ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய இருதயம் எங்க இருக்குது? விலகி போச்சு. விலகி போயிட்ட பிறகு அதான் சொல்றாரு. அதே மார்க் எழுதின சுவிசேஷத்துல கூட அதே சொல்றாரு பாருங்களேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 7:6 வாசிங்க. அவர்கள் இருதயமோ எனக்கு எப்படி இருக்குது? தூரமாய் விலகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த தூரமாய் விலகி இருக்கிற இந்த இருதயத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மாயக்காரா இருக்காதீங்க, உங்களுடைய இருதயத்தை முழுசா ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுங்க. ஆண்டவர் என்ன கேட்கிறார்? மகனே, மகளே, உன் நெஞ்சு எனக்கு தா, நான் அங்க என்ன செய்ய போறேன்? வாசம் செய்ய போறேன். உன்னுடைய இருதயத்துல நான் என்ன செய்ய போறேன்? வாசம் செய்ய போறேன். அது ஏசப்பா எங்க இருக்கிறார்? எங்க வாசம் செய்யறாரு?
இருதயத்துல. எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு பாருங்க, 4வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்களேன்.
யூதா மனுஷரே, எருசலேமின் குடிகளே, உங்கள் கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் என் உக்கிரம் அக்னியைப் போல எழும்பி அவிப்பார் இல்லாமல் எரியாதபடிக்கு நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி.
யூதா மனுஷரே, எருசலேமின் குடிகளே, உங்க கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் என் உக்கிரம் அக்கினியை போல எரிந்து அவிப்பார் இல்லாம பாருங்க, உங்களை என்ன பண்ணுங்க, நீங்க கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் என்ன செய்யணுமா பண்ணி உங்கள் இருதயத்தை நுனித்தோலை என்ன பண்ணுங்க, நீக்கி போடுங்கள்.
உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள்.
பாருங்க, உங்களுடைய அக்கிரமத்தினால அந்த வசனம் எவ்வளவு அழகா, அது எவ்வளவு ஒரு தெளிவா ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த வலி, ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த வியாதி, எனக்கு ஏன் இந்த கடன் பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த மரண அவஸ்தை கேட்கிறோம்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, உன் இருதயம் என்னை விட்டு என்ன செய்யுது, விலகி இருக்குது, தூரமா இருக்கிறது. அதனால நான் என்ன செய்யறேன், ஆண்டவர் என்ன செய்யறாரா, என்னுடைய உக்கிரகம் என்ன செய்யுது, அக்கினியை போல எழும்பி அதை அவிக்கிறதுக்கு ஒருத்தராலேயே முடியாது.
உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை
உங்க இருதயத்தை, அந்த இருதயத்தில் உள்ள அந்த நுனித்தோலை நீக்கி போடுங்க.
நீக்கி போடுங்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயத்தினுடைய நுனித்தோலுன்னா அந்த பாவத்தை என்ன பண்ணுங்க, நீக்கி போடுங்க. அந்த பாவம் ஒட்டி கொண்டு இருக்குது, இருதயத்துல கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கிறது. நான் எல்லாத்தையும் விட்டுட்டேங்க, ஒரே ஒரு பாவத்தான் கொஞ்சோண்டு ஒட்டிட்டு இருக்குது, அது முடியல. அதையும் என்ன பண்ணிடு, நீக்கி போடு, அதையும் நீக்கி போடு. உன்னை சுத்தமாக்கிக்கொள், உன்னை பரிசுத்தமாக்கிக்கொள். அந்த நுனி தோலை என்ன பண்ணிடு, நீக்கி போடு. அது கொஞ்சோண்டு தான் இருக்குது. அவருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற என் அருமையான சகோதரனே சகோதரியே, ஏதா ஒண்ணு ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா அந்த நுனித்தோலை இன்னைக்கு கட் பண்ணி போட்டுருங்க. அந்த பாவத்தை எடுத்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 23:7 வாசிங்களேன்.
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
அவன் இருதயத்தில் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
புசியும் பானம் பண்ணும் என்று
புசியும் புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோட சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோட இராது.
அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது.
யார் இருதயம்? அவன் இருதயம் விலகி போன இருதயம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவனை புசின்னு சொன்னா கூட அவன் என்ன செய்ய மாட்டான், புசிக்க மாட்டான், கேட்க மாட்டான். ஏன்னா அவன் இருதயம் எங்க போயிடுச்சு, விலகிடுச்சு, தூரமா போயிடுது. அதனால நம்ம சொல்றத காதுல கூட என்ன செய்ய மாட்டாங்க, கேட்காது. இப்ப என்னதான் கத்தி கத்தி சொன்னா கூட கொஞ்சம் கூட ஒரு மாற்றமே என்ன செய்யாது, வராது. ஏன்னா அவன் எப்படியோ அவன் இருதயமோ அப்படி, அது மாறாது. ஆண்டவர் சொல்வார் இல்லையா, இது வணங்கா கழுத்து உள்ள ஜனம், இதெல்லாம் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி 23:15 வாசிங்களேன். அதுலேயும் 23:15, 19, 26.
மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதாய் இருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும்.
என் மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதா இருந்தா என்னிலே என் இருதயம் என்ன செய்யும்? மகிழும். உன் இருதயம் ஞானமுள்ளதா இருந்துச்சுன்னா என்னிலே என்ன செய்யும்? ஒரு மகிழ்ச்சி என்ன பண்ணுவாரு கடவுளு, நாம கொடுப்பாரு. 19.
என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து.
என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானம் அடைந்து உன் இருதயத்தை நல்ல வழியில என்ன பண்ணு, நடத்து. நீ செவி கொடு, நீ செவி கொடுத்து உன் இருதயத்தை நல்ல வழியில என்ன பண்ணு, நடத்து. 26.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை என்ன நோக்குவதாக. என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை என்ன பண்ணு, எனக்கு தா. ஆண்டவர் கூப்பிடுறாரு, இருதயத்தை எனக்கு என்ன பண்ணிடு, தந்துரு. நிறைய பேர் இருதயம் எங்கெங்கேயோ இருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல வரல, அது அவங்கவுங்களுக்கு தெரியும். ஆனாலும் நம்ம இருதயம் எங்கே இருக்கணும்? ஏசப்பா கிட்ட என்ன செய்யணும்? அவர் கேட்கிறாரு, மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, நான் அதில் என்ன செய்ய போறேன், வாசம் பண்ண போறேன்னு சொல்றாரு. ஆதியாகம புஸ்தகம் 6வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுங்க. மனுஷனுடைய இருதயம் பொல்லாததா பாருங்க, எப்படிப்பட்டதா? பொல்லாததா. வாசிங்க 6:5.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும்
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தில் நினைவுகளில் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
அது அவர் இருதயத்துக்கு व्यசனமாயிருந்துச்சு. பாத்தீங்களா? படைச்சிட்டாரு, அழகா படைச்சிட்டாரு. ஆனா மக்களுடைய இருதயம் விலகி இருக்கிறது. எவ்வளவுதான் ஆண்டவர் சத்தியத்துக்குள்ள நம்ம வளர்ந்தாலும் நம்ம என்ன சொல்றோம், கொஞ்சம் அப்படியே நம்முடைய இருதயம் என்ன செய்யுது, விலகி போயிடுது. அதனாலதான் ஆண்டவர் பார்க்கிறாரு, அவர் ரொம்ப வேதனையா தான் இதை சொல்லியிருப்பாரு. மனுஷனுடைய அக்கிரம பூமியில எப்படி இருக்குதா, பெருகிடுச்சு. இன்னைக்கு அக்கிரம பெருகிடுச்சு. பூமியில எப்படி இருக்குது? மனுஷனுடைய அக்கிரம பெருகித்தான் இருக்குது. யாரும் இல்லைன்னு சொல்ல முடியும்? சின்ன பிள்ளைங்கள கூட இப்ப பாவம் என்ன ஆயிடுச்சு, உருவாயிடுச்சு. அதான் ஆண்டவர் சொல்றாரு. அதனால தான் அவர் என்ன செய்யறாரு? மனஸ்தாபப்படுறாரு, மனஸ்தாபப்படுறாரு. மனஸ்தாபப்பட்டு தான் சொல்றாரு, இந்த பூமியிலே இந்த மனுஷனை படைத்ததுக்காக நான் என்ன செய்யறேன்? மனஸ்தாபப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனைப்படுறாரு. ஐயோ, இவர்களை உருவாக்கினதுக்காக நான் என்ன செய்யறேன்? வேதனைப்படுறாரு. அப்படி படைத்த தெய்வம் பாவம், ஐயோ நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ கஷ்டப்படுவார் தெரியல எனக்கு. அதனாலதான் சொல்றாரு, இந்த மனுஷன் செய்யற இந்த பொல்லாங்கினால ஏன் இந்த மனிதனை படைத்தேன் என்பதற்காக அவர் மனஸ்தாபப்பட்டாராம். மனஸ்தாபப்படுறாரு. அப்போ அந்த அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவர்களை நிக்கிரகம் பண்ணுவேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார்.
இருக்குது. அதனால எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவேன், எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவேன், அழிச்சிருவேன்னு சொல்லிட்டார். மனஸ்தாபப்படுறாரு. மனஸ்தாபப்பட்டதுனால அந்த கோபத்தினால என்ன பண்றாரு, எல்லாத்தையும் அழிச்சிருவேன். 11வது வசனத்தை வாசிங்க.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருக்கிறது.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருக்குது.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
பூமி ஒரு எப்படி நிறைந்ததுதான்? சீர்கெட்டதா போயிடுச்சு, கொடுமையில போயிடுச்சு. சீர்கெட்டது, கொடுமை. பாருங்க, போராட்டம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வன்முறைகள், விக்கிரகத்தினுடைய காரியங்கள், இதெல்லாம் வந்ததுனால ஆண்டவர் என்ன செய்யறாரு? அந்த 12வது வசனம்,
தேவன் பூமியை பார்த்தார்.
பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது.
இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கெடுத்து கொண்டிருந்தார்கள்.
மாம்சமான யாவரோ பூமியின் மேல் தங்கள் வழியை என்ன பண்ணாங்க? கெடுத்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் பார்க்கிறாரு, பூமியின் மேல, இந்த பூமியில வாழ்கிற மனிதர்கள் தன்னுடைய ஆத்மாவை என்ன செய்யறாங்க? கெடுத்துட்டு இருக்கிறாங்க. தேவ ஜனமே, ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறோம், பரிசுத்தமா இருக்கிறோம். எவ்வளோ ஜனங்கள், எவ்வளோ குழந்தைங்கள்லாம் கூட அந்த பாவத்துல போயிட்டு வெளியே வர முடியலம்மா. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, நான் பெரியவங்களை சொல்லலை, ஒரு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூட என்ன பண்ணிடுச்சு, அடிமை ஆயிடுச்சு. அதால என்ன செய்ய முடியல, விட்டுட்டு வெளியே வர முடியல. அதுக்கு தான் இந்த கிறிஸ்துவ பிள்ளைகள், நம்ம பிள்ளைங்களை ஏன் திட்டுறோம், ஏன் கொட்டுறோம், ஏன் அதுங்களை கடத்தலுக்குள்ள வளர்க்குறோம்? ஏதா என் மேலே அதுங்களுக்கு நான் கோவமா? இல்லை அதுங்களுக்கு என் மேலே அதுங்களுக்கு கோவமா, அதுங்க என் மேலே கோவமா? ஒன்றும் இல்லை. அதுங்க நல்ல நிலைமைக்கு என்ன செய்யணும், வரணும். அதனால தான் திட்டுறோம். புரியுதா? ஏன்னா கோவம்லாம் ஒன்றும் கிடையாது, என் பிள்ளைங்க கெட்டு போகக்கூடாது, என் பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது? கெட்டு போகக்கூடாது. சீர்கெட்டு என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. சத்தியத்துல வளர்ந்து என் பிள்ளைங்க சாட்சியா நிக்கணும். அதுதான் நம்மளுக்கு வைராக்கியமே தவிர வேற ஒண்ணுமே இல்லைம்மா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஜனங்கள் சீர்கெட்டு போனதை நினைத்து அங்க மாம்சமான யாவரும் தன் வழியை என்ன செய்யறாங்க? கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அதனால அவர் என்ன செய்யறாரு? அடுத்த வசனம்.
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
ம் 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 ஆ ஆ ஆ ம் நிறைந்தது.
நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன்.
நான் அவர்களை நான் என்ன செய்வேன்? பூமியிலே அவர்களை என்ன பண்ணிடுவேன்? அழைச்சு போடு. நம்ம தப்பிக்க முடியாதம்மா, எப்படியும் ஒரு அழிவு இருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு வேளை நம்ம தப்பிக்கலாம், கிருபையின் காலத்துல இருக்கிறோம். ஆனா என்னைக்கு நம்மளுக்கு கஷ்டம் வரும்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம உண்மையாகவே தேவனுக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை வாழணும். நம்ம மாயக்கல்லா என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்முடைய இருதயம் என்ன செய்யக்கூடாது? விலகி போகக்கூடாது. ஆண்டவரிடத்துல என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரமாச்சு ஆண்டவரிடத்துல நம்முடைய இருதயத்தை என்ன செய்யணும்? ஊற்றணும், ஊற்றணும். ஒரு 10 நிமிஷம் ஊற்றணும். அதுதான் சொல்றாரு, நீங்க விலகி போகாதீங்க, இல்லைன்னா என்ன செய்யும்? அந்த ஒழுக்க கேடான காரியம், 2 காரியம் அந்த மக்கள் செஞ்சிட்டாங்க. அந்த 2 காரியத்துக்காக வேண்டிதான் அந்த இடத்தையே என்ன செய்யறாரு? அழிச்சிட்டு நோவாவுக்கு கட்டளை கொடுத்துட்டாரு. நீ என்ன பண்ண? ஒரு பேழை என்ன பண்ணிக்கோ, உண்டு பண்ணு, நீயும் உன் குடும்பமும் என்ன பண்ணிக்கோ, பேழைக்குள்ள போயிருங்க. ஆனா இந்த பூமியின் மேல உள்ள இந்த ஜனங்களுடைய கொடுமையினால, பாவத்தினால இவர்களை டோட்டலா நான் என்ன செஞ்சிடறேன்? அழிச்சிடுறேன்ட்டாரு. ஆனா என் தேவ ஜனமே, உன் நிமித்தம், உன் நிமித்தம், நீ போடுற முழங்கால் நிமித்தம் உன் குடும்பம், உன் கணவர், உன் பிள்ளைங்க, கர்த்தர் ஒரு பேழையை என்ன செய்வாரு? உண்டு பண்ணி பாதுகாப்பாரு. நம்பிக்கை இருக்குதா? அவர் அலையிலே சொல்லுங்களேன், அல்லேலூயா. நமக்கு ஒரு பேழையை வச்சிருப்பாரு. பூமி கொடுமையில நிறைஞ்சிருக்குது. ஆனா நம்ம பிள்ளைகளே கர்த்தர் ஒரு பேழைக்குள்ள என்ன செய்வார்? வச்சு பாதுகாப்பார். எந்த ஆபத்தும் என்ன செய்யாது நம்ம குழந்தைங்களுக்கு வராது. தைரியமா இருங்க, ஜெபம் பண்ணுங்க, சத்தியத்துல வளருங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசிகளாகிய நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ நீங்க ஒரு வித்தியாசமானவர்கள், பிரிக்கப்பட்டவர்கள், வேர் பிரிக்கப்பட்டவர்கள் நம்மளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 6:17-18 வாசிங்க. விசுவாசிகளை ஆனபடினா நீங்க அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானத தொடாதிருங்க கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
போங்க, நீங்களாம் வேர் பிரித்தவர்கள். இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற நீங்கள் ஒரு விசேஷமானவர்கள்.
ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆண்டவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள். நீங்க பரிசுத்த ஜாதி, பரிசுத்த சந்ததி, பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமான ஜனங்களாய் நீங்க இருக்கிறீங்க. அதனால நீங்க வேர் பிரிக்கப்பட்டவர்களா இருக்கிறபடினால உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசத்தை தேவன் வைத்திருக்கிறார். நீங்க பாவம் என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. நம்மளுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கு. இருக்குதா? இருக்குதுன்ற ஒரு அலையில சொல்லுங்க. எல்லாம் சமமா இருந்துச்சுன்னா ஆண்டவரை நம்ம துக்கப்படுத்துற மாதிரி தான். அதனால தான் சொல்றாரு ஆண்டவர், அந்த வசனத்தை வாசிங்க, வேர் பிரித்து 18.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன்.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன்.
நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க என்னை ஏற்றுக்கொண்டா நீங்க என் பிள்ளைங்கன்னு சொல்றாரு. நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்தை படைத்த தெய்வத்துக்கு நம்ம பிள்ளைகளா இருக்கிறோம். நீங்க என் குமாரரும் என் குமாரத்திகளும். நம்மெல்லாம் யார் ஏசப்பாவுக்கு குமாரரும் குமாரத்திகளுமா இருக்கிறோம். எவ்வளோ அழகா இருக்கிறோம் பத்தியா? குமாரருமாய் குமாரத்திகளாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். இந்த பூமியில வேர் பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை, வித்தியாசமான ஒரு ஜீவியத்தை நாம செய்யணும் இல்லையா? வேர் பிரித்தப்பட்ட என்னதான் காரியம் இருந்தாலும் ஒரு வித்தியாசத்தை தேவன் நமக்கு என்ன பண்றாரு? தருகிறாரா? தருகிறாரா இல்லையா? நம்ம என்னதான் நம்ம மாயமானமான காரியங்களை செய்தாலும் நம்மளுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு என்ன செய்யுது? இருக்குதா இல்லையா? இருக்குது. ஐயா தேவ ஜனமே, நம்முடைய இருதயம் ஆண்டவரை விட்டு என்ன செய்யக்கூடாது? விலகக்கூடாது. ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம நிற்கிறோம். நம்மளுக்கு ஒரு பாரம் இருக்கு. ஒப்பு கொடுப்போம் ஆண்டவரிடத்துல, அப்பாவுடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே தன் இருதயத்தை முழுமையா ஒப்பு கொடுங்க. ஆவியானவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்தோமானா கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நம்ம இருதயம் எப்பவுமே தூரமா போவே கூடாது. நல்ல ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு நில்லுங்க, ஊழியத்தை செய்யுங்க, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யுங்க. நம்முடைய குழந்தைங்க, நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்ப தலைவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம செய்யற கையிட்டு செய்யற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நோய் இல்லாம கர்த்தர் நம்மளை ஆசீர்வாதமா வைக்கணும். இந்த பூமியில ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், ஒரு சாட்சியா நிக்கணும். கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை நாளுக்கு நாள் விருத்தி அடையணும்னு சொல்லி எல்லாரும் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? ஆவியானிடத்துல ஒப்பு கொடுப்போம். தீபாலா ஷபாலாபா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ள ஆவியானவரே அப்பா, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. எங்களுடைய இருதயம் ஒருவேளை ஆண்டவரே தூரமா இருந்த ஆண்டவரே அதை எடுத்து போட்டுருங்க ராஜா. நாங்க நெருங்கி வரோம்ப்பா உங்ககிட்ட. நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் நாங்க நெருங்கி வர உதவி செய்யுங்க ஆவியானவரே. உம்முடைய அன்பில் நாங்க நெருங்கி வர உதவி செய்யுங்க ஆவியானவரே. அநேகரை ஆதாயம் செய்கிற ஒரு கருவியாக கர்த்தர் எங்களை மாற்றுவீராக அப்பா, மாற்றுவீராக. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே. அவர்களை நீ நேசித்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர், நீ தெரிந்தெடுத்திருக்கிறீர், உம்முடைய ரத்தத்தினால கழுவி இருக்கிறீர், உன் சொந்த ஜனமாய் வைத்திருக்கிறையா. குமாரர்களும் குமாரத்திகளுமாய் வைத்து அழகு பார்த்த எங்கள் ஆண்டவர் உங்க பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை தேற்றி அனுப்பும்படி உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய நாம மகிமைக்காக உம்முடைய பிள்ளைகள் வாழ அனுக்கிரகம் செய்யும். சிறு பிள்ளை முதற்கொண்டு பெரியவர்கள் வரையிலும் இன்றைக்கு வந்த பிள்ளைகள் ஒரு விசேஷ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இவர்களை கொண்டு சபை விருத்தி அடையட்டும். சபையிலே ஆத்துமாக்களை சேர்க்கிற கருவியா இவர்களை மாற்றும். எங்க போனாலும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக தன் வாயை திறப்பதற்கு வேண்டிய வல்லமையின் அபிஷேகம் அவருடைய நாவில ஊற்றுவீராக தகப்பனே. அவர் புறப்படுகிற எல்லா இடங்களிலேயும் இயேசு ஜீவிக்கிறார் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாய் மாற்றும். எங்க பிள்ளைகளை ஆசீர்வதி, எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். வர தடைப்பட்டிருக்கிற குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். நியாயமான காரணமாக இருந்தா கர்த்தர் அடுத்த வாரத்தில் கொண்டு வந்து மந்தையில சேரும். தொடர்ந்து உம்முடைய ஆராதனையிலே கலந்து கொள்ள அனுக்கிரகம் செய்யும். தொடர்ந்து பாதுகாப்பை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.